இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி இறுதி அன்னைக்கு சாயங்காலமே கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட்றதா இருந்துச்சு. ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்காக என் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கிருஷ்ணரை நல்லா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா ரெண்டே ரெண்டு பிரசாதம் மட்டும் வச்சு, இது வந்து ஒரு கிருஷ்ணர், அப்புறமா தவழும் கிருஷ்ணர் ஒன்று வச்சுருக்கிறேன். ஸோ ரெண்டு பேருக்கும் நடுவில் விளக்கேற்றிட்டு துளசி வச்சு அர்ச்சனை பண்ணேன். அப்புறமா பிரசாதம் வந்து அவல் புட்டும் அப்புறமா கோதுமை அப்பம், இந்த ரெண்டு மட்டும்தான் பண்ணேன். ரெண்டுமே வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். நானும் ஒரு வாயாவது சாப்பிட்ற மாதிரி. சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு எப்போவுமே நான் வீட்டில் தொட்டில் வச்சுருப்பேன். ஸோ தொட்டிலில் வந்து கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து எனக்கு சீக்கிரமே வந்து அடுத்த வருஷம் கிருஷ்ணர் வரணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் போடுறது வழக்கம். அதனால் ரெண்டு கிருஷ்ணரையும் போட்டு நல்லா தொட்டில் ஆட்டி விட்டு அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் நிறைய பண்டங்களெல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணுவேன். பட் இந்த டைம் வந்து நான் டயட்டில் இருக்கேன், என்னால் சாப்பிட முடியாது அப்படின்றனால நான் ரொம்ப பண்டங்கள்லாம் பண்ணாமல் நார்மலாக ரெண்டே ரெண்டு சிம்பிளாக மட்டும் பண்ணி முடிச்சுட்டேன். ஸோ சூப்பராக வந்து எங்கள் வீட்டு கிருஷ்ணங்கள் ரெண்டு பேரும் ஆடுறதை பாருங்கள். இது வந்து நாங்கள் போட்ட பாதம் வாசல்ல இருந்து ட்வின்ஸ் வர்ற மாதிரி அந்த ட்வின் கிருஷ்ணர் பாதம் மாதிரி போட்டிருந்தோம். ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் போட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு கிருஷ்ண ஜெயந்தியில் இந்த பாதம் போடுறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். இப்படி தான் என்னோடய கிருஷ்ண ஜெயந்தி போச்சு.